எக்கா எக்கா
ஏன் இப்படி கத்திட்டு ஓடி வர? ஏய், அடிக்கிற போல வந்துருச்சு.
வெளிய வந்து பாத்தியாக்கா?
இப்படி என்னடி இருக்கு?
தெருவெல்லாம் மழை தண்ணி ஆறா ஓடுதுக்கா.
சொல்லுது, அம்புட்டு தண்ணியா வந்திருக்கு.
அத்தாக்கா வாங்கிட்டு வந்து சொல்லலாம்னு வந்தேன். நான் நினைச்ச மாதிரி நீ உட்காந்துருக்க வீட்டுக்குள்ள.
காலையில வாசல் தெளிக்கலான்னு வந்தேன். சாரல் விழுந்துட்டு இருந்துச்சா? கோலமும் போடல, ஒண்ணும் போடல. அந்த அந்த மழைக்கேடி தண்ணி நிறைஞ்சு ஓடுது.
அக்கா என்னது சாரலா? எவ்வளவு பணம் பெஞ்சிட்டு இருக்கு, உனக்கு சாரல் மாதிரி இருக்காக்கும். வெளியே வந்து பாரு.
பொண்ணு, அஞ்சு நாள் ஆச்சு சின்ன பொண்ணு, துணியை துவைச்சு. இந்த மழைனால சாரல் விழுந்துட்டு இருக்கு. ஒரு நேரம் அதிக மழை பெய்யுது. அதனால துணி துவைக்க முடியாம கிடக்கு. அதுக்கு கூட நிறைஞ்சு வழியுது.
நானும் தக்க துவைக்காம போட்டிருக்கேன். வந்த விஷயத்த சொல்லவே மறந்துட்டேன் பாரு. இல்ல எப்ப பாரு பெஞ்சிட்டு இருக்கு, இப்ப நிக்கும் அப்புறம் நிக்கும், நம்ம அப்புறம் போய் கடைக்கு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இது விட்டு பாடு இல்ல, போலான் இருக்கேன். உனக்கு எது வாங்கினா சொல்லி சேர்த்து வாங்கி வந்துடுறேன். உனக்கு எது கலசல்
ஏ சின்ன பொண்ணு, நல்ல காரியம் பண்ற சின்ன பொண்ணு. தீபாவளிக்கு லீவ் விட்டனால எல்லா கடையும் அடைச்சு கிடந்துச்சு சின்ன பொண்ணு. நிறைய பொருள் வாங்கணும். நான் இருக்கிறத வச்சே சமாளிச்சு ஒப்பேத்திட்டு இருந்தேன். இவங்கள போ போன்னு சொன்னாலும் மழை வருது சாக்கு சொல்லிக்கிட்டு அப்புறம் போலான்னுட்டு இருக்காவ. லிஸ்ட் எழுதி தரேன் சின்ன பொண்ணு, வரும்போது சேர்த்து வாங்கிட்டு வந்துரு. சின்ன பொண்ணு, எங்க போற? லட்சுமி, பாருக்கா. ஏ சின்ன பொண்ணு, எங்க போற? நானும் வரேன்.
குடியா? எங்கக்கா வாரன்ற?
அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல நான் போறேன்னு, அதுக்கு நானும் வரேன்னு சொன்னேன்.
லட்சுமி அக்கா என் பிள்ளைய கூட இப்படி தொடுக்காதுக்கா. எங்க போறேன்னு நானும் வரேன் நானும் வரேன்னு இருக்கேன்.
சின்ன பொண்ணு ஓவரா போகாத, நான் எப்ப போறவனு தொட்டிட்டு இருக்கேன். இல்லாட்டி வீ மழை நாள எங்கேயும் போகாம வீட்டுக்குள்ளேயே இருக்கு, எரிச்சலா இருக்கு. ஆனா நீ போனல நானும் வரேன்னு உன் துணைக்கு ஆகும்ல.
இருந்தாலும் இந்த மாலையிலேயே வாரேன்ற.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்குன்னு தெரியாம சொல்றேன். அவளே ஆசைப்பட்டால கூட்டிட்டு போக வேண்டியதுதானே, உனக்கு கூட துணைக்கு ஆகும்ல.
அக்கா நீ என்ன என் மாமியார் எடுக்க பேசிட்டு இருக்க? இப்படி என் பிள்ளைய ஏதாவது அலை பிடிச்சிச்சுன்னா ஏன் கொடுத்தா என்ன, கூட்டிக்கு போனா என்னன்னு சொல்லுவாவ.
இல்ல சின்ன பொண்ணு, நீ போன நிறைய பொருள் வாங்க வேண்டியிருக்கு. ஒத்தால அந்த மழையில இழுத்துட்டு வர்றது கஷ்டமா இருக்கும்ல. இவளு வந்தா உனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்லடி.
ஆமாக்கா, அதுவும் யோசிக்க மாதிரிதான் இருக்கு. சரி பரவாயில்ல, கூட்டிட்டு போறேன். லட்சுமி அக்கா வா போவான். கட்டை போய் கொண்டு வரையில அதுல எதுலயாவது உட்காந்துக்க, உனக்கு கரெக்டா இருக்கும்.
பொண்ணு
அக்கா முறைக்க விளையாட்டுக்கு துணிக்கா, வாங்க போவான். கொடை எடுத்துக்கு வரியா, ரெயின் கோட் எடுத்து வரியா?
அங்கிட்ட யாது ரயில் கோட்டி கொடையத்தை எடுத்துக்கு வரணும்.
யாருக்கா என்கிட்ட ஒண்ணு இருக்கு, என் பிள்ளைகளுக்கு வேற ஒண்ணு இருக்கு, அதை வேணா தாரி போட்டுட்டு வா. இதுக்கு ஒரு கொடையை சேர்த்து கூட எடுத்துட்டு வாக்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு. பொண்ணு லட்சுமி, பாத்து போயிட்டு வாங்க. வண்டி எதுவும் கீழே விழுந்துராம மெதுவா போயிட்டு மெதுவா வரணும் சரியா? பார்த்தாலும் மழை தண்ணியா கிடக்குன்னு சொல்லுதே. அப்ப குண்டு குழி ஒண்ணுக்கு கண்ணுக்கு தெரியாது. பாத்து பையன் மெதுவா போங்க. இப்பயும் போற வழியிலேயே போ. அப்பதான் எங்க எங்க குண்டு குழி இருக்குன்னு உனக்கு தெரியும். வேற எதுவும் பாக்க கிடக்குன்னு போயிடாதடி.
ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேக்கா.
ஆட்டி சின்ன பொண்ணு, என்கிட்ட என்ன சொன்ன? ரெயின் கோட் எடுத்து வரேன்னு சொன்னேல, எங்கடி?
ஆமா சொன்னேன், வீட்டுல போய் பார்த்தா ஒன்னத்தையும் காணும்க்க. ஒண்ணு எங்க வீட்டுக்காரர் எடுத்து போயிட்டாவ, இன்னொன்னு பிள்ளைய ரெண்டு பேர்ட்ட எடுத்து போயிருச்சுக்க.
ஆத்தியா சின்ன பொண்ணு, நீ என்ன என்ன சொன்ன? எது எடுத்து வரேன் உனக்கு எடுத்துட்டு வரேன்னு எல்லாம் போய் இப்ப என் கொடை எல்லாத்துக்கும் உதவுது. எடுத்துட்டு வரமான்னு கிண்டலா சொன்னேல, இப்ப இதுவே உனக்கே உதவுது பாத்துக்க.
ஆமாக்கா, எனக்கு தெரியாதுல்லக்கா வீட்டுல இருக்குது இல்லன்னு. நான் வாட்டுக்கு இருக்கும்னு நினைச்சிட்டேன். அக்கா நீ வந்தது ரொம்ப நல்லதா போச்சு. நீ வந்தது போய் எனக்கு கொடை பிடிக்கவாத ஆச்சு பாத்தியா? இல்லைன்னா நான் மழையில நனைஞ்சிட்டே போயிட்டு வந்துருந்துருக்கணும்.
எனக்கு இந்த கொடையை கையில பிடிச்சே கையெல்லாம் வலிக்குது. சீக்கிரமா வண்டியை ஓட்டு.
இந்த ஓட்டுதுக்கா. அக்கா பாத்தியா அந்த பக்கம் எவ்வளவு மழை பெஞ்சிச்சு. இங்க பாரு வெயில் அடிக்குது. ஊர் பக்கம் மட்டும் மட்டும் மழை இங்கிட்டு நின்றுச்சு போல. எனக்கு கொடையை பிடிச்சிட்டு இருக்கே, மடக்கி வை.
ஆ சரி.
காலை குத்திட்டு இருக்க கொடையை தள்ளி வை. அக்கா, இம்முட்டு மழை தண்ணி நிறைஞ்சு கிடக்கு. எனக்கு நம்ம ஊரே பரவாயில்ல போலயே. வண்டிக்குள்ள எல்லாம் தண்ணி போக போது எப்படி நான் உள்ள ஓட்ட போறேனே தெரியல.
அங்கிட்டு பாரு, எத்தனை பேர் ஓட்டிக்கு வாராவனி. உனக்கு மட்டும் எனக்கு பயம், மெதுவா போ.
எங்க பார்த்தாலும் குண்டு குழியுமா கிடக்குக்கா. மழைக்கு வேற நிறைய ஓட்ட ஓட்டையா கிடக்கு. எங்கனையும் கீழே விழுந்துட போறான். நல்லா புடிச்சுக்க வண்டியே.
ஆமா சின்ன பொண்ணு, நான் வேற உன்னை நம்பி வேற வந்துட்டேன். எங்க நீ போய் வண்டி கிண்டியை தள்ளி விட்டுறாதே.
நான் விட மாட்டேக்கா, பயப்படாம வா. அந்த மழை காலத்துக்கு பெரிய ஆள் கூட ஓரளவு தாங்கிடலாம். ஆனா பச்சை பிள்ளைய வச்சிருக்கவெல்லாம் பாவம்ல.
ஆமா சின்ன பொண்ணு, கரண்ட் வேற அடிக்கடி கட் ஆகும். வீட்டுக்குள்ள வேற தண்ணி வரும், பூச்சி வரும். சுவு அத்தி உட்கார முடியாது. எங்கிட்டு போக முடியாம ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு பாவதுக்கு படுற பாட பாக்கையில பாவமா இருக்கும்.
இந்த மழை காலத்தை பார்த்தாலே பயமா இருக்குக்கா. மத்த நாள் கூட எப்பவாவது ஒரு வாட்டி பேயும், அது ஒண்ணும் செய்யாது. ஆனா இது தொடர்ந்து இப்படி பேஞ்சிட்டு இருக்கு பாத்தியா? வெயில் காலத்தை கூட எப்படியாவது ஓட்டிடுறோம். ஆனா இந்த மழை காலத்தை தாங்க முடியல.
சின்ன பொண்ணு, இங்க நிறுத்த போறியா?
அக்கா, இதுக்கு மேல வண்டி போவோமான்னு தெரியலக்கா. நம்ம இங்கேயே வண்டியை விட்டுட்டு போவோம். பக்கத்துலதான் கடை, நம்ம நடந்தே போய் வாங்கிட்டு வந்துருவோம்க்கா. கடை வேற திறந்துருக்கா என்னன்னு தெரியல.
எல்லாம் திறந்துட்டே இருக்கு சின்ன பொண்ணு. இந்த மூணு நாளா பூட்டி கிடந்துச்சுல, இன்னைக்கு கண்டிப்பா திறந்துருப்பாவே.
இல்லக்கா, மழை வர்றதுனால எதுவும் பூட்டி எதுவும் கிடக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாம் ஒண்ணும் பூட்டிலாம் இருக்காது, திறந்துட்டே இருக்கும். வா முதல்ல. ஏய், சின்ன பொண்ணு எவ்வளவு உயரத்துக்கு இருக்கு வாரு.
அக்கா, ஆமாக்கா, மூழ்கிறாதே. இந்த கடைதாக்கா, கடை திறந்துட்டே இருக்கு, வா வேம்பு வாங்கிட்டு போவோம்.
அங்கேயே வேற கடை இருந்துச்சுல, அங்க வாங்கலன்னா ஒரு நாளைக்கு இதுக்குள்ள வந்துட்டே வாங்கணுமா? அங்க இவ்வளவு தண்ணி இல்லையாட்டி, இங்கே எமுட்டு கிடக்கு பாரு.
சரி விடுக்கா, ஒரு நாளைக்காவது குளி.
நானா குளிக்காம கிடக்கேன், குளிச்சிட்டு போவான். பாவர பேசுத நீ. இதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு என்கிட்ட நல்லா வாங்க போறேன்.
அக்கா இப்படியே நின்று பேசிட்டு இருந்தோம்னா காலுக்கிட்ட இருக்க தண்ணி தலைக்கு வந்துரும்க்கா. வேகமா வாங்கிட்டு வேகமா போவோம்.
சரி, சீக்கிரம் போய் வாங்குடி.
ஏய் லிஸ்ட் எல்லாம் அந்த பேப்பர்ல இருக்கு, எல்லாத்தையும் பார்த்து சீக்கிரம் போடுங்கண்ணே. ஆமா, இந்த மழையில வந்திருக்கு, இம்முட்டு மழை கிடக்கு, இம்முட்டு தண்ணி கிடக்கு. ஆமாண்ணே, இருந்தாலும் நமக்கு தேவையானது வாங்கி தானே ஆகணும். அதுக்கு வந்து தானே ஆகணும்.
ஆ, சீக்கிரம் போட்டுடியா, நாங்க நிக்க முடியாம நடுங்குது அப்படியே குளிர்ல.
சரிம்மா சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் பொறு, வேகமா போட்டுருந்தேன். என்ன கடை கீழே இருந்துச்சு, எப்படி நீ மேல ஏத்துனீங்க? ஆமாம்மா, மழை வந்தா இங்க எப்படியாவது இங்கிட்டு தண்ணி வரத்தே செய்யும். அதனாலதான் கடையை கொஞ்சம் ஏத்தி வச்சிருக்கேன். பொருள் எல்லாம் வீணா போகும்லமா. போன வருஷம் இப்படி அசால்ட்டா விட்டுவிட்டேன். உள்ளக்க கடையில இருக்க பொருள் எல்லாம் வீணா போச்சுமா. இந்த இடத்தையும் முன்னெச்சரிக்கையா எல்லாத்தையும் மேல தூக்கி வச்சுட்டேன்னா பாரு, இதை வீட்டுக்குள்ள வச்சிருக்கேன். சரிண்ணே சரிண்ணே, ஏமா மட்டும் எல்லாத்தையும் போட்டு கொடுக்கணே, எதுவும் மறந்துடாதீங்க. திருப்பி என்னால அலைய முடியாது. இல்ல பாக்கத்தீங்களே எவ்வளவு அங்க இருந்து வந்திருக்கும்னே. அப்பா தம்பி, இந்த இந்த லிஸ்ட்ல இருக்க எல்லாத்தையும் சீக்கிரம் போட்டு வை.
நீ போய் போடு, சேர்ந்து எங்களுக்கு நேரம் இல்ல.
போறேம்மா.
ஆளுகிட்ட கடையில வந்து வாங்கிதான் ஆகணுமா? ஏட்டி அங்கனே இருந்துச்சுடி நல்ல கடைலாம், அங்க வாங்க வேண்டியதுதானே?
எப்போ இங்க வாங்குவான்? எப்பவும் விலையெல்லாம் கம்மியா இருக்கும் மத்த கடையை விட.
நாளைக்கு கூட குறைய வாங்கினா என்ன டீ? நீ நம்பி வந்து பாரு, எனக்கு இது வேணும் இன்னமும் வேணும் டி.
நானா வா வான்னு உன்னையும் கைப்பிடிச்சு இழுத்துட்டு வந்த மாதிரில பேசுற. நீ ஏன் வாரேன்னு சொல்லி வந்த, இப்ப வந்து இப்படி பேசிட்டு இருக்க.
ஆமா, என் மேலதான் தப்பு, என் மேல மட்டும் ஏன் தப்பு?
அம்மா லிஸ்ட்ல இருக்க எல்லாத்தையும் போட்டாச்சு, பில்லு உள்ள போட்டிருக்கேன். போனு சார்ஜ் காலியா போச்சுனே, வீட்டுக்கு போயிட்டு நான் போன் போய் போட்டு வரேன். ஆ சரிம்மா சரிம்மா. என்னால என்ன, நீ முதல்ல கிளம்புமா. அக்கா இது பூரா வந்து தலையில வச்சுக்கக்கா, கையில கீழே வச்சிடாதே, நனைஞ்சு போயிடும்.
டீ வரும்போது நீ கொடைய பிடிக்க விட்டா இப்ப இப்படி செமக்கு வரியா?
ஆனா வண்டி ஓட்டணும்லக்கா, இது எப்படி நான் வச்சிட்டு இருக்குது? வண்டி ஓட்டும் போது எல்லாத்துலயும் தண்ணியா பட்டும்லக்கா. வண்டியில மாட்டுனா பூரா வெட்டியா போயிரும். நீ தலையில வச்சுக்கிட்டேன்னா தண்ணி படாம கோளாரா போலாம்.
வேலை கொடுக்கணுமோ குடி. நீ மேல வாங்க கூட நான் எங்கேயாவது வருவேனா டி?
எல்லாம் அப்புறம் பேசலாம்க்கா, முதல்ல பையப்படி மழை வருமானு இருக்கு. மறுபடியும் யாரு மேல இருட்டு கட்டிக்கிட்டு இருக்கத.
ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சிரு டி நீ.
அங்க ஒரு டீ கடை இருக்குமான்னு இருக்கு, உனக்கு வேணா டீ வேணுமா? ஒரு பஜ்ஜி வாங்கி தரேன்.
எதுவும் தேவையில்ல, பேசாம வண்டியை ஓட்டு. போற வரைக்கும் நான் அப்படி கையில செமந்துக்கிட்டே இருக்கிறதா டி? அங்க பார், போற வரவள என்ன பாத்துட்டு போறதே.
அதுக்கா ஒரே நல்ல ஃபேமஸ் ஆ போற நீ.
வாயை மூடி இல்ல வாயிலே குத்தி பாத்துக்க. வண்டியை எடு டி.
ஏடி உங்க அம்மா எங்க?
வாங்க சித்தி, உள்ளதே இருக்காவ. ஏம்மா, சின்ன பொண்ணு சித்தி வந்திருக்கா, வாமா. எம்மா வாடி, சாப்பாடு வடிச்சிட்டு இருக்கேன். சித்தி உட்காருங்க, எங்க அம்மா வருவாவ. ஆட்டி சின்ன பொண்ணு, இப்பதான் வீட்டுக்குள்ள வந்தாச்சு டி. இதை இறக்குனா என்ன? என்ன எவ்வளவு தூரம் செமக்க விடுற?
அக்கா இன்னுமா சமைச்சிட்டு இருக்க? வந்து நீ இறக்கில வச்சு நினைச்சிட்டு இருக்கேன்.
என்னால செமக்க முடியலடி, நீ தான் வந்து இறக்கி வை, ஒரு கை பிடி.
பாமே
என் கை கீழ இறங்க முடியலடி, வலிக்குது.
அக்கா இப்ப பரவாயில்லையா?
இந்த பண்ணி லட்சுமி வந்துட்டீங்களா? சித்தி, இம்புட்டு நேரம் ஆயிட்டு.
அக்கா நீ வேற எமுட்டு மழை பெஞ்சிட்டு தண்ணி வந்து கிடக்கு தெரியுமா? நான் கூட பைக் எங்கேயும் நின்றுக்கிறோமோன்னு நினைச்சேன். எப்படியோ இழுத்து இழுத்து வந்தாச்சு. இதுக்கு மேல அங்க நின்று இருந்தோம்னா இதுக்கு மேல தண்ணி வந்து நின்று இருக்கும்.
அக்கா, எனக்கு கழுத்து உயரம் வந்துருச்சு தெரியுமா தண்ணி. அந்த தண்ணியில என்னைய அந்த கடைக்கே வாங்க முடியல இழுத்துட்டு போறா. வர வரைக்கும் அதை தலையில செமந்துக்கே வந்து தெரியுமாக்கா? கையெல்லாம் ரெண்டு கையும் கடுக்குது. கூட போனதுக்கு நல்லா செஞ்சு விட்டா நீ. நான் சின்ன பண்ணி இவ்வளவு செமக்க விட்டேன். வண்டியே மாட்டி விட்டு அது வாட்டி இருந்துட்டும்ல.
மழை தண்ணி அப்படி வண்டி ஓட்ட மேலாலும் தெரிக்குதுக்கா. அப்புறம் பொருள் எல்லாம் வீணா போகும்ல தண்ணி விட்டா.
சரி, சரி, உட்காருங்க. இந்த குளிர்ல போயிட்டு வந்திருக்கீங்க, ரெண்டு பேருக்கு டீ போட்டு கொண்டு வரேன். அக்கா, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போட்டு வாக்கா. சரி, லட்சுமி, ஃபேன் போடுங்க. வேணாம்க்கா, குளிருது, அப்படியே நடுங்குது. முதல்ல வீட்டுல போய் ட்ரெஸ் மாத்தணும். டீ மட்டும் போட்டு குடிச்சு சீக்கிரமா குடிச்சிட்டு போறேன். அஞ்சு நிமிஷம் இரு. இப்ப எல்லாருக்கும் போட்டு அதில் போட்டு வச்சிருக்கேன். சூடு பண்ணி கொண்டு வரேன். சரி, சின்ன பொண்ணு.
இருக்கட்டும்க்கா, வண்டி ஓட்டி ஓட்டி உட்காந்தே கால் வலிக்குது, கொஞ்ச நேரம் நின்னுக்கிறேன்.
ஆண்டி எனக்கு ரொம்ப பசிக்குது. எனக்கு மேல பசிக்கு. உங்க அம்மையை காணல, எங்க போனான்னு தெரியலையே. பாம்பு போற எங்க போறேன்னு சொல்லிட்டு போனதானே. ஆண்டி எனக்கு ஒரு பத்து ரூபா கொடு, நான் கடையில ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். இடத்துல வாங்கி சாப்பிடுவ, மழை வெளிய பாரு எப்படி பேஞ்சிட்டு இருக்குன்னு. ஆண்டி அம்மைக்கு ஒரு போனவாது போடு, எங்க இருக்காவன்னு கேட்கலாம்ல. ஆமா நான் போட்டதையும் டக்குனு போன எடுக்க போறேன். ஆண்டி எனக்கு ரொம்ப பசிக்குது, என்ன செய்ய நானு? வரட்டும் உங்க அம்மா. பெத்த புள்ளையே இப்படி பட்டினி போட்டுட்டு அப்படி எங்க போனாலும் தெரியல. இந்த காலத்துல இப்படி வீட்ல உட்கார்ந்துட்டு என்ன அவளுக்கு? சும்மா ஊரை சுத்தி போறேன்னு பேசிக்கிட்டே இருக்கணும் அவளுக்கு. வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பாத்துறணும். ஏய் அம்மா, அம்மா மகாராணி, எங்க போன நீ? பாவம் புள்ள, அப்பா என்ன பசிக்கு பசிக்குன்னு சொல்லிட்டு இருக்கியா?
அப்படியாத்தே, ஏழை உனக்கு பசிக்கோ?
ஆமாம்மா.
ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் செஞ்சு வச்சு தானே போனேன், எடுத்து சாப்பிட வேண்டியதானே.
ஏடி, மழை காலத்துல எப்படி ஃப்ரிட்ஜ்ல போய் வச்சிட்டு போனே நீ? சில்லுன்னு ஆகி கிடக்கும்ல, யாருக்கு சளி பிடிச்சு காசு வரட்டும்னு நீ வச்சிட்டு போனே உள்ள?
ஏதே இப்படிலாம் பேசிய? ஏன் அதை எடுத்து சூடு பண்ணி சாப்பிடறதுக்கு என்னவா? காலையில வச்சதானே. பாவம் பிள்ளை அப்ப இருந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க ஏன் உங்களுக்கு சூடு பண்ண தெரியாதோ, அடுப்பு பத்த வைக்க தெரியாதோ? இல்ல நான் தான் வந்து பண்ணணும் எதுவும் இருக்கா? ஆனா இந்த கொட்டுற மழையில வீட்டுல எதுவும் இல்லாம கிடக்கு, பழைய சப்ப போய் வாங்கிட்டு வரலான்னு போனேன். வந்து பார்த்தா என் பிள்ளை பாவம் பட்டினியா கிடக்கேன்னு என்கிட்ட சொல்லுதானே. நீங்க வீட்டுல தானே இருக்கீங்க, உங்களும் நம்பி தானே விட்டுட்டு போனேன்.
ஏன் என்கிட்ட சொல்லிட்டு போன என்ன நீ? நான் நீ வீட்ல தான் இருக்கேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். கடை பக்கம் எதுவும் போயிருப்ப, சீக்கிரமா வந்துருவான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம் தான் இருந்தேன். நீங்க நல்லா குவாட்டர் விட்டு தூங்கிட்டு இருந்தீங்க. நான் என்ன செய்யட்டும்? போன போடலான்னு கூட நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா போகும்போது போன்ல சார்ஜ் போட போயிட்டேன். பாதி வெளியே சுவிட்சா போச்சு. அதனால கடைக்காரர் கூட காசு போடல, வீட்டுக்கு போய் சார்ஜ் போட்டு போன் பே போட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆடாச்சு வா அம்மா, உனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி வந்திருக்கேன், அதை இப்போதைக்கு சாப்பிடு. உனக்கு நான் சாப்பாடெல்லாம் சூடு பண்ணி கொண்டு வரேன்.
சரிம்மா. எனக்கு எதுவும் வாங்கிட்டு வந்திருக்கியா?
தானே கால் வலி மூட்டு வலி மருந்து வாங்கி வந்திருக்கேன். அப்புறம் சுகர் மாத்திரை வேற காலியா போத்துட்டீல, அது வாங்கி வந்திருக்கேன்.
எனக்கு தீவண்டி எதுவும் வாங்கிட்டு வந்தியான்னு கேட்டேன்.
உங்களுக்கு எதுக்கு தே? நாங்க எதுவும் கடையில எதுவும் வாங்கிட்டு வந்தேன்னா இது பழைய எண்ணெயில சுட்டுது, இது எனக்கு சேராது அப்படின்னு சொல்றதுக்கா நீங்க? அதுக்கு தான் நான் எதுவும் வாங்கி வரல. எனக்கு மட்டும் ரெண்டு பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். வேணும்னா அதுல ஒண்ணு சாப்பிடுங்க.
ஆ நல்லா பேசிட்டு பேசுற நீ. இந்த வயசான காலத்துல ஒண்ணு நம்பிலாம் நான் இருக்குன்னு நீ தலை எழுத்து. என் மகன் கிட்ட நான் சொல்லிக்கிறேன், அவன் எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரியா. உன்கிட்ட போய் கேட்ட பாரு.
ஆ தாராளமா சொல்லுங்க. யாருக்கு என்ன, அவரை என்கிட்ட காசு வாங்கிட்டு போவாரு, அதை மறந்துடாதீங்க.
ஏட்டி, அவன் சம்பாரிச்சதை நீ வாங்கி வச்சுக்கிட்டு அவனுக்கு நீ தெரியக்கும்.
ஆ அப்புறம் குடும்பத்தை ஓட்ட வேணா, நீங்களா பாத்துட்டு இருக்கீங்க. மத்த எல்லாம் கிட்ட கொடுத்து ஒரே நாள்ல எல்லாத்தையும் தாட்டு போட்டு செலவழிச்சிட்டு அப்புறம் மிச்ச நாள்ல மத்தவட்ட கை மாத்து கால் மாத்துன்னு வாங்கிட்டு இருக்குதுக்கா.
எனக்கு மட்டும் ஏதாவது தேவைன்னா என்கிட்ட கேட்காம வாங்குதே இல்லடி.
நேத்து இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் மாசத்துக்கு உங்களை மாதிரி ஒரு சேலையை வாங்கி கட்டிட்டு இருக்கேன். நீ ஆறு மாசத்துக்கு ஒண்ணு வருஷத்துக்கு ஒண்ணுன்னு வாங்கிட்டு இருக்கேன். சரி சரி உங்ககிட்ட பேசிட்டு தான் பாவம் என் பிள்ளை பட்டினியா கிடைக்கும். நான் அவனுக்கு முதல்ல சாப்பாடு எடுத்து வைக்கேன்.
அப்படி எனக்கு ஒரு டீ போட்டு வா, ரொம்ப தலை வலிக்குது.
பால் இல்ல, காலி ஆயிட்டு காலையிலேயே. உங்களுக்கு வேணா சுக்கு காப்பி போட்டு தட்டா? நானே வரும்போது ராணி அக்கா வீட்டுல டீ வாங்கி குடிச்சிட்டு வந்தேன்.
சரி, எதாவது போட்டு தொலை, கொஞ்சம் நல்லா மட்டும் போடு.
ஆடா என் கூட எடுத்து தரேன் உனக்கு பிஸ்கட்டு.
அம்மா, நான் உன்கிட்ட கெச்சு கேட்டிருந்தேன்மா, வாங்கி வந்திருக்கியா?
ஆ வாங்கி வந்திருக்கேன்.
ஏய் ஜாலி. சின்ன பொண்ணு கூட போய் இப்படி எனக்கு நடுக்க வந்து கிடக்கு. மழை காலத்துல வீட்ல இருக்காம போர் அடிக்குன்னு அவ கூட போனேன்ல, எனக்கு தேவையே இல்லை. அம்மா, என்னடி வேணும்? உங்க அம்மா காசு வந்து கிடக்கு. அப்படியாம்மா, காசுல உனக்கு? இதுக்குத்தே நான் அப்பயே சொன்னேன், ஏம்மா இப்படி மழையில அலையிறேன்னு. அம்மா, நீ தான் எனக்கு கோளாறு சொல்லணும், நான் உனக்கு சொல்லி நீ கேட்கல. இப்ப காத்து வந்து கிடைக்கல. சரி கடை, நான் போய் டிவி பார்க்க போறேன். ஏட்டி, அம்மை பார்த்து இப்படி எல்லாம் பேசுற நீ, அம்மைக்கு ஒரு டீ போட்டு தர மாட்டே? ஆ, அதெல்லாம் முடியாது. நான் போய் டிவி தான் பார்க்க போறேன். எனக்கெல்லாம் இது தேவைதான் டி. சரி சரி, ரொம்ப பண்ணாதம்மா, நான் உனக்கு போட்டு கொண்டு வரேன். ஆனா ஒரு தடவை தான் போட்டு தருவேன். அடிக்கடி எனக்கு வேலை சொல்லக்கூடாது, பாத்துக்கோ.